என்னய்யா மன்மதனா கிளம்பிட்டியே?
முக்கியமான வேலை இருக்குது.
காலைல சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் எங்கள் மம்மி இட்லி கொடுத்துருச்சு.
மத்தியானம்
மதியம் நீ சமைச்சு வச்சிருக்க, ஏன் இதெல்லாம் கேட்குற? அது பெரிய ம் மானம் ஒரு மாதிரியா இருக்குது, போயிட்டு வந்துடுறேன்.
இப்போ டீ குடிச்சிட்டிங்களா? நில்லுங்க இங்கே. டீ முத கொண்டு குடிச்சிட்டு எங்கே வரிய?
என்னப்பா
காலைல ஒரு வேலை சொன்னேனே, செஞ்சியல?
காலையிலையா?
இங்கே வாங்க, இங்கே வந்து உட்காருங்க ஃபஸ்ட்டு.
ஐயோ சொல்லுப்பா,
காலைல ஒரு வேலை சொன்னேன், என்ன வேலை சொன்னேன்?
காலையிலையா? நான் ஆயிரத்தெட்டு வேலை இருக்கேன், மறந்து. இப்போ என்ன வேலை டக்குன்னு சொல்லு.
உங்கள் அம்மா சொன்ன வேலை முத கொண்டு போய் செஞ்சுட்டு வந்துட்டியே. நான் வீட்டில் தான் ஒரு வேலை சொன்னேன்.
ஐயோ, அங்கே தாய்க்கிழவியை சமாளிச்சிட்டேன், ஊரில் பல பிரச்சனை சமாளிச்சிட்டேன். ஆனால் கட்டின பொண்டாட்டி சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உங்கள் அம்மா சொன்ன வேலையை மட்டும் செஞ்சு. நான் என்ன வேலை சொன்னேன்?
அதைத்தான் சொல்லிட்டேன்ல, எத்தனையோ பேர் சமாளிச்சுட்டு வர்றாங்கல்ல, உன்னை சமாளிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது.
சின்ன வேலை.
நான் திருப்பி கோர்ஸ் எடுத்து படிக்க போகிறேன், பொண்டாட்டிகளை சமாளிப்பது எப்படி அப்படின்ட்டு.
அதெல்லாம் முடியாது.
போ,
நான் சொன்ன வேலை முடிச்சுட்டு போங்க, யோசிங்க உட்காந்து. சின்ன வேலை தான், ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை.
அது என்ன வேணும்னு சொன்னாதான் என்ன, அதையும் சொல்ல மாட்டேங்கிற. சொன்னேன் சொன்னங்கிறியே, நான் மறந்துட்டேன், மெமரி லாஸ்.
பாப்பா மோசன் போயிடுச்சு, கழுவிட்டு போங்க. நான் துணியை மட்டும் அலசி போட்டு.